எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைகளுக்கு தொந்தரவுகள் இருக்குது. தொந்தரவுகள் இருக்கும்போது இந்த மாதிரி விரதம் குழந்தைகளுக்கும் கடைபிடிக்கலாமா அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பசி எடுத்து சாப்பிட்டாங்கன்னா மட்டும் போதும். குழந்தைகள் பொதுவாக பசி இல்லாமல் உணவு கேட்கறது இல்லை. அவங்களுக்கு எப்போ பசிக்குதோ அப்போதான் உணவு கேட்பாங்க. நாம தான் என்ன செய்யறோம்னா, சின்ன குழந்தையா இருக்கும்போது அவங்கள சாப்பிட சொல்லி சாப்பிட சொல்லி கட்டாயப்படுத்தி அப்படி உணவுக்கு பழக்கிட்டோம் அப்படின்னா, எப்போ பசிக்குது எப்போ பசி இல்லை, இது ஏதாவது அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னாக்க தெரியாது. தெரியாம எப்பெல்லாம் வயிறு காலியா இருக்கோ, எது வரைக்கும் உள்ள தாங்குமோ, இந்த பைய மாதிரி அப்படி நிரப்புற அளவுக்கு எவ்வளவு நிரப்ப முடியுமோ அது வரைக்கும் கொடுக்க கொடுக்க அப்படியே வாங்கி உள்ள சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது ஆரோக்கியத்தை கொடுக்காது, நோயில சிக்க வச்சிடும். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நிறைய உணவு குழந்தைகளுக்கு கொடுத்து ஆரோக்கியமா இருப்பாங்கன்னு நினைக்கிறோம். நிறைய உணவு கொடுக்கறதுனால ஆரோக்கியமா இருக்கிறது இல்லை குழந்தைகள். எப்போ பசிக்குதோ அந்த நேரத்துல சரியான உணவு கொடுத்தோம்னா ஆரோக்கியமா இருப்பாங்க. உணவு அதிகமா சேர சேர இந்த உடல்ல கழிவுகள் அதிகமா சேரும், பழைய செல்கள் கூடுதலா உடல்ல தங்கி அப்படியே இருக்கும். பழுதடைந்த செல்கள் பழுது நீக்காம அப்படியே இருக்கும். செல்களோட இறப்பு கூடுதலாகவும் புது செல்களோட பிறப்பு குறைவா இருக்கும். அப்போ குழந்தைகள் புத்துணர்வு குறைஞ்சு போயிடும். சீக்கிரமாகவே அந்த வயதான தோற்றத்துக்கு ஆளாயிடுவாங்க. அது இல்லாம ரொம்ப நோய்வாய்ப்படக்கூடிய அந்த சூழல்ல எப்பவுமே இருப்பாங்க. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னாக்க, குழந்தைகள் தானா வந்து தனக்கு பசிக்குது உணவு வேணும்னு எப்ப கேட்கறாங்களோ அது வரைக்கும் காத்திருக்கணும். இல்லைங்க அப்படி விட்டாங்க என் குழந்தை ஒரு நாளைக்கு ஒரு வேளை தாங்க சாப்பிடுது, மிச்சம் ரெண்டு வேளை சாப்பாடே கேட்கறது இல்லை அப்படிம்பாங்க. பரவாயில்ல, அந்த குழந்தைக்கு ஒரு ஒரு வேளை தான் பசி எடுக்குது அப்படின்னாக்க ஒரு வேளை உணவு போதுமானது. நம்ம நிர்ணயம் செய்ய முடியாது மூணு வேளை உணவு அப்படிங்கிறத. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வேளையாகவும் இருக்கலாம், மூணு வேளையாகவும் இருக்கலாம். சில நாள் பார்த்தீங்கன்னா நாள் முழுக்க வேணான்னு சொல்லிட்டு ஏதாவது பழம் ஒன்று ரெண்டு சாப்பிடும், அல்லது வேற வேற ஏதாவது ஸ்நாக்ஸ் ஒன்று ரெண்டு சாப்பிட்டுட்டு வேண்டான்னு விட்டுருவாங்க. அடுத்த நாள் தான் சாப்பிடுவாங்க. அப்படின்னாக்கா அன்னைக்கு கூட விட்டுறலாம். அப்படியே குழந்தைகளுக்கு ஒரு சுதந்திரத்தை நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா உச்சபட்ச ஆரோக்கியத்தை அவங்கள்ட்ட பார்க்க முடியும். இதை நாம முதல்ல கடைபிடிக்கணும். குழந்தைகளுக்கு அந்த உரிமையை சுதந்திரத்தை கொடுக்கணும். நம்ம உடலுக்கு ஏதோ செஞ்சுக்கிறோம், நம்ம உடலுக்கு எடுத்துக்கிறோம், எந்த மோசமான நிலையில வச்சுக்கிறோம், எவ்வளவு மோசமான உணவு கொடுக்குறோம், மூணு வேளையும் சாப்பிட்டுக்கிறோம், நம்ம உடலை பால் படுத்திக்கிறோம், இது ஓகே. ஆனா குழந்தைகளோட உடல் அப்படிங்கிறது அவங்களோடது இல்லையா? இதுல நாம போய் இடையூறு செஞ்சு நன்மை செய்யறதா நினைச்சுக்கிட்டு நம்ம ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிற இந்த தகவல் குவியெல்லாம் வச்சு மூணு வேளை சாப்பாடு கொடுக்கறது சரி, இந்தந்த உணவெல்லாம் கொடுக்கறது சரி அப்படின்னு நினைச்சு நாம கொடுத்தோம்னா அவங்களுக்கு இடையூறு செய்யறதா கேடு விளைவிக்கிறதா ஆயிடும். இன்னும் என்ன சிலர் என்ன செய்யறாங்க அப்படின்னாக்க, ஒரு சர்வாதிகாரத்தின் உச்சத்துக்கு போய் நின்னுறாங்க பெற்றோர்கள். எப்படியான உச்சம் அப்படின்னாக்க ஒரு வன்முறையை கையாளுறாங்க. சில இடங்கள்ல நீங்க பார்க்க முடியும், முன்னாடியெல்லாம் நிலவை காமிச்சு சோறு ஊட்டினாங்க. இப்ப நிலவை காமிச்சு சோறு ஊட்டுறது இல்லை. பாத்தியா அந்த நாயை சூ காமிச்சு விட்டுருவேன், கடிக்க விட்டுருவேங்கிறாங்க. அந்த மாமாவை பத்தியா, அந்த மீசை எப்படி இருக்கு பாத்தியா, அந்த தாடிக்காரரை பத்தியா, அவர் தான் பிள்ளை பிடிக்கிறவர், அவர்கிட்ட பிடிச்சு கொடுக்கட்டுமா அப்படிங்கிறாங்க. இப்ப எப்படியெல்லாம் சொல்லி சோத்தை ஊட்டுறாங்க. இப்ப எதை ஊட்டினாங்க அவங்க? நம்ம நினைக்கிறோம் சோறு ஊட்டினாங்கன்னு. அவங்க ஊட்டின சோறு இல்லை, பயத்தை ஊட்டியிருக்காங்க. அப்போ இந்த குழந்தையின் மனசுல சின்னதா இருக்கும்போதே பயத்தை விதைச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப இது பயந்தாங்கொல்லியா தான் வளரும். பயத்தை ஊட்டுனா இது எப்படி வளர்ச்சியை கொடுக்கும்? இது கொள்ளதான் செய்யும். இது இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயத்தை அங்க செய்யறாங்க. அந்த தாடிக்கார்ட்ட, அந்த மீசக்கார்ட்ட நான் பிடிச்சு கொடுத்துருவேன், அவர் பிள்ளை பிடிக்கிறவரு அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அந்த குழந்தை என்ன நினைக்கும்? நம்ம அம்மா, நம்ம பாட்டி, நம்ம அப்பா நம்மளை பிள்ளை பிடிக்கிறவன்ட்டு பிடிச்சு கொடுத்துருவோன்னு சொல்றாரு, சொல்றாங்களே, நம்ம அம்மாவே நம்ம பாட்டியே பிள்ளை பிடிக்கிறவங்கள்ட்ட பிடிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னாக்க நமக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது? நம்ம யாரை நம்பி இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையற்ற மனநிலை குழந்தைகள் மனசுல ஏற்படும். இது நமக்கு நடக்குதுன்னு வச்சுங்களேன், யோசிச்சு பாருங்க. அந்த குழந்தை இருக்கிற இடத்துல நம்மளை பொருத்தி பாருங்க. அந்த குழந்தைய நாம இருக்கிறோம், நம்ம கூட இருக்கிற நம்ம கணவனோ மனைவியோ அல்லது நம்ம பெற்றோர்களோ அல்லது நம்ம பிள்ளைகளோ ஒரு முப்பது நாற்பது ஐம்பது வயதுல இருக்க நம்மளை இந்த மாதிரி யாரோ ஒருத்தர்கிட்ட ஒன்று பிடிச்சி ஒப்படைச்சிருவேன், அந்த ரவுடி கையில பிடிச்சி கொடுத்துருவேன் ஏதோ ஒன்று சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன மாதிரியான தாக்கத்தை நமக்கு ஏற்படுத்தும்? நம்மளால ஜீர்ணிச்சிக்க முடியுமா அதை? இது எவ்வளோ சாதாரண விஷயமா இருக்குமா? இது ரொம்ப மோசமான பாதிப்புகளை விளைவுகளை தரக்கூடிய விஷயம். இது உளவியல் ரீதியா அவங்கள மிகப்பெரிய துன்புறுத்தலுக்கு உள்ளாக்குற விஷயம். இதெல்லாம் நம்ம சாதாரணமா எளிதா கடந்து வர்றோம். நம்ம நினைக்கிறோம் நம்ம குழந்தைகள் நல்லா வளர்க்குறதா நினைச்சுக்கிட்டு. ஆனா உச்சபட்ச சர்வாதிகாரத்தையும் அடிமைத்தனத்தையும் நம்ம கையாளுறோம். இதை விட்டுட்டு அவங்க எப்போ பசிச்சு உணவு கேட்குறாங்களோ இந்த நேரத்துல மட்டும் நம்ம கொடுத்து பழக்கணும். தானாவே அவங்க அப்படிதான் இருப்பாங்க. நம்ம தான் சும்மா சும்மா உணவை கொடுத்து அவங்க உடல் நலத்தை கெடுத்திருக்கிறோம். இதுல இருந்து இனிமேலாவது மீண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யலாம். சின்ன வயசுல அப்படியே கொடுத்து கொடுத்து பழக்கிடுறாங்க. பழக்கினத்துக்கு பிறகு உடம்பு நல்லா குண்டாயிடுது, எல்லா தொந்தரவுகளும் வந்துடுது. இதுக்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னா, ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசுக்கு பிறகு என் குழந்தை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு, எப்போ பார்த்தாலும் சாப்பாட்டை குறைக்கிற மாதிரி ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இது பழக்கியாச்சு, வயிறு பெருத்து போச்சு, பசின்னா என்னவென்னே தெரியாம சும்மா சும்மா உணவு கொடுத்து இந்த குழந்தைகள் சாப்பிட்டு பழகிடுச்சு. அப்போ பசின்னா என்னன்னே கவனிக்க முடியல இந்த குழந்தைகளால.
அப்புறம் எப்படி இப்போ சாப்பாட்டை நிறுத்தினாக்க நிறுத்த முடியும்? முடியாது. போதை ஆயிடுச்சு, அவங்க உணவுக்கு அடிமை ஆயிட்டாங்க அப்படின்னாக்க இது கொஞ்சம் டைம் எடுக்கும். அவங்களா உணவு கேட்கும்போது மட்டும் உணவு கொடுத்து நம்மளா கூட்டு உணவு கொடுக்காம இது இப்படி செஞ்சு வந்தோம்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பசியை கவனித்து சரியா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அப்போ ஆரோக்கியத்தின் உச்சத்துல அவங்க இருக்கிறத கவனிக்க முடியும். அதனால இந்த கட்டாயப்படுத்துதல் நிச்சயமா வேண்டாம். உணவு விஷயத்துல இதை இன்னைக்கே நாம செய்யலாம். நல்லது. நன்றி.